இந்த இரத்த உறவுகள் விஷயத்துல பாருங்க, இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஃபிக்ஹ் இரத்த உறவுகள் எப்படி இருந்திருக்குது அப்படின்ற பகுதியை பாருங்க. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு கூற்று, எனது இந்த நண்பர்கள் அவர்களை நான் வந்து 20 திர்ஹம் அவருக்கு தர்மம் செய்யறது, 20 திர்ஹம் தர்மம் செய்வது என்றது எனக்கு எவ்வளவுக்கு சிறந்தது அப்படின்னு சொன்னால், லிஅன் அசில அஹம் மின் இஹ்வானி பி திர்ஹமின் அஹப்பு இலைய மின் அன் அத்தசத்தக பி 20 திர்ஹமன். எனது சகோதரர்கள்ல ஒருவரை சேர்ந்து நடக்கிறது வந்து எனக்கு 20 திர்ஹத்தை நான் தர்மம் செய்யறதை விட சிறந்தது. என் நண்பர்கள், எனது நண்பர்கள்ல ஒருவரை நான் வந்து சேர்ந்து நடக்கிறது 20 திர்ஹம் தர்மம் செய்வதை விட எனக்கு விருப்பமானது. தர்மத்தை விட என் சகோதரர்களை சேர்ந்து நடக்கிறது, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்களை. வலியன் அசிலஹு பி 20 திர்ஹமன் அஹப்பு இலைய மின் அத்தசத்தக பி 100 திர்ஹம். அதே நேரம் என் உறவுகளை வந்து எனது நான் 20 திர்ஹங்களை கொண்டு சேர்ந்து நடப்பது 100 திர்ஹம் தர்மம் செய்யறதை விட எனக்கு சிறந்தது, எனக்கு மிச்ச விருப்பமானது சொந்தத்தை சேர்றது. அதே போல 100 திர்ஹம் எனக்கு என் இரத்த உறவுகளை நான் சேர்ந்து நடப்பது, 100 திர்ஹத்தை கொண்டு சேர்ந்து நடப்பது ஒரு அடிமை விடுதலை விட எனக்கு மிச்சம் விருப்பம். அதாவது எவ்வளவு அமௌண்ட் நீ பெருசா கொடுக்கறதா இருந்தாலும் அதை விட சின்ன அமௌண்ட்ல என் குடும்பத்தை சேர்றது எனக்கு சிறப்பானது. நீங்க 1 லட்சம் தர்மம் செய்றீங்க, 10,000 குடும்பத்தை சேர்றீங்க, 10,000 குடும்பத்தை சேர்றது தான் மிகவும் சிறப்பான. அந்த 1 லட்சம் தர்மத்தை விட அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க. அவர் ரத்த உறவு எப்படி புரிஞ்சாங்கன்னு பாருங்க. எந்த அளவுக்கு சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தையை பாருங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி லகராபத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய மின் அன் அஸ்ல மின் கராபதி. என ரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பதை விட எனக்கு ரசூலுல்லாஹ்வோட ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது எனக்கு மிகவும் விருப்பமானது. அதுல இருந்து என்ன புரியுது? ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறன்றது ஒரு மனிதனுக்கு இயல்பான விருப்பமாக என்ன செய்யும் இருக்கும். அந்த ஈமானிய விருப்பத்துக்காக நான் ரசூலுல்லாஹ்வோட விருப்பத்தை என்ன செய்யறேன் அங்க முற்படுத்துறேனே தவிர இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது ஃபித்ரத்துடைய விருப்பமான ஒரு அம்சம் என்றது அபூபக்கர் சொல்ற வார்த்தையை நம்ம பார்க்கணும். அதுபோல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. ஜுஹ்ரா கோத்திரம் யாரு? ஆமினா பின்து வஹப். ஆமினா பின்து வஹப், ஆமினா பின்து வஹப் இப்னு அப்தி மனாஃப். அப்ப ஆமினாவுடைய தந்தை வஹப், அவங்களுடைய தந்தை அப்து மனாஃப். அப்து மனாஃப் யார புள்ள? ஜுஹ்ராட. ஜுஹ்ரா யார புள்ள? கிலாபுட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அந்த அப்து மனாஃப் வருது, ஆனா அது குசைட புள்ள. ஜுஹ்ரா அதே போல இங்க என்னது கிலாப், ஜுஹ்ராவும் கிலாபும். இந்த ஜுஹ்ராவுக்கு ஒரு புள்ளைக்கு அப்து மனாஃப், கிலாபுக்கு ஒரு புள்ளைக்கு அப்து மனாஃப். ரசூலாங்கட பரம்பரை கிலாப்ல வழியா போகுது, இவங்கட பரம்பரை வந்து எனது குசை வழியாக என்ன செய்யுது, அதாவது ஜுஹ்ரா வழியா போகுது. விளங்கிட்டா? அப்போ ஜுஹ்ரா இப்னு கிலாப், குசை இப்னு கிலாப். இந்த அடிப்படையில ஜுஹ்ரா வந்து ரசூலாங்கட தாய் வழி சொந்தம். ஜுஹ்ரா அந்த பரம்பரை தாய் வழி சொந்தம். ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் ஆயிஷாட்ட வராங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக. அந்த விஷயத்தை சொல்ல முந்தி இவர் சொல்றாரு, யாரு? உருவா சொல்றாரு, அப்துல்லா இப்னு சுபைருக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு பகமை வந்துட்டு அந்த பகமையை நிவர்த்தி செய்யறதுக்கான அப்துல்லா இப்னு சுபைர் செலக்ட் பண்ணது என்னன்னா, ஜுஹ்ரா கோத்திரத்தை சேர்ந்த கொஞ்சம் பேரை எடுத்துக்கிட்டு ஆயிஷாட்ட போறாங்க. போனோடனே வக்கானத் அரக்கஷையின் அலைஹிம் லகராபத்து லிகராபத்திஹிம் மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா உள்ளம் அப்படி நெகிழ்ந்து போன ஒன்றாக இருந்தது நபிகளாருடைய இரத்த உறவோடு வந்ததன் காரணம்.